இயேசு தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்கிற வார்த்தைக்கு இணையான இனியொரு வார்த்தை இருக்கும் என்று சொன்னால், விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். அந்த நீங்க எல்லாம் கூடும் எல்லாம் கூடும் இந்த ரெண்டு சென்டென்ஸையும் ரெண்டு பக்கமா எழுதி நடுவில் சமம் போட்டு தேவனால் எல்லாம் கூடும், அதுக்கு சமம் போட்டு விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று மறுபக்கத்தில் எழுதிட்டு, இந்த மேத்தமேட்டிக்ஸ் படித்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காமனாக இருக்கிற இதை டெலீட் பண்ணுவாங்க. காமனாக இருக்கிற அந்த எல்லாம் கூடும் எல்லாம் கூடும் அந்த ரெண்டையும் டெலீட் பண்ணிட்டோம்னா விசுவாசிக்கிறவன் ஈக்குவல் டு தேவன் அப்படின்னு வரும். அப்போ ஒரு மனிதன் இந்த உலகத்துல தேவனை விசுவாசித்து அவன் நடக்க ஆரம்பிக்கும் போது அவன் தேவனை போலவே இந்த உலகத்திலே செயல்படுகிறான். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய மேன்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் வசனத்தை ஏற்றுக்கொண்டபடியினாலே உங்களை தேவர்கள் என்று சொல்லி இருக்கிறது. சங்கீதம் 82 நம்ம இதை போய் நம்ம வாசிக்க முடியும். ரெண்டுல நம்ம 6ஆம் வசனம் சொல்றார், நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமான மக்கள் என்றும் நான் சொல்லி இருந்தேன். ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனை போல விழுந்து போவீர்கள் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை இயேசு கிறிஸ்து வந்து யோவான் எழுதின சுவிசேஷத்துல வந்து திரும்பவும் எடுத்து சொல்லுகிறார், உங்களை தேவர்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். யார்? தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவர்களுக்கு தேவர்கள் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு தேவன், ஆனா நீங்க லோக பிரபுக்களில் ஒருவரை போல விழுந்து மடிந்து போகிறீர்கள் என்று சொன்னபடி, இன்றைக்கு நாம் இங்கு நடக்கிற காரியங்களை எல்லாம் நாம் பார்க்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் தேவனோடு கூட நான் இணைகிறபடியினாலே நான் ஒரு தேவனாகவே மாறுகிறேன். அதாவது ஆங்கிலத்துல பெரிய GOD, காடுக்கு வந்து பெரிய ஜி யூஸ் பண்ணணும். நம்ம வந்து தேவர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஸ்மால் ஜி யூஸ் பண்ணணும். எப்படி ஒரு ஆட்டுக்கு குட்டி ஆட்டுக்குட்டி அப்படின்னு அழைக்கப்படுதோ, ஒரு நாய்க்குட்டி நாய்க்கு குட்டி நாய்க்குட்டின்னு அழைக்கப்படுதோ, சிங்கத்தின் குட்டி சிங்கக்குட்டி என்று அழைக்கப்படுதோ, அதே போல தேவனுடைய பிள்ளைகள் தேவர்கள். இதை வந்து நம்ம உணர ஆரம்பித்தோம்னா மட்டும்தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அந்த தேவன் என்ன செய்ய விரும்புகிறாரோ அந்த கிரியைகளை நம்மாலே நடப்பிக்க முடியும். ஆனால் நாம் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிற பரிசுத்தவான்களை நம்ம பார்த்துவிட்டு அங்க இருக்கிற நீதிமான் ஆபிரகாமை பார்த்தா, ஆண்டவருக்கு முன்னாடி நான் தூசியும் நான் குப்பையுமாய் இருக்கிறேன், என்று சொல்லி அவர் தன்னை தாழ்த்துகிறத பார்க்கிறோம். அங்கு அவர்களுக்குள்ளே அந்த பரிசுத்த ஆவியினால அவங்களுடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால அவருடைய மனசாட்சி பாவமர கழுவப்படாததுனால அவங்களால தேவனுக்கு முன்பு நிற்கக்கூடிய திராணியற்றவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டுல நம்ம வரும்போது வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினால நம்ம மீட்கப்படாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நம்ம மீட்கப்படுகிறோம். நம்முடைய மனசாட்சி பாவமர கழுவப்படுகிறது. நாம் இயேசுவை போலவே நாம் இந்த உலகத்திலே இருக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். நீங்க ரோமர் 8:29 நம்ம பார்த்தோம்னா, தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தன்னுடைய குமாரனுக்கு ஒப்பாய், குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி முன்குறித்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல 1-2 வசனங்களை நம்ம வாசித்தோமானால், இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை தரிசிப்பதனாலே அவருக்கு ஒப்பாய் இருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். ஜெயங்கொள்கிறவன் என்னோடு கூட என் சிங்காசனத்தில் உட்கார்ந்து ஆளுகை செய்வான். நீங்க இந்த வசனங்கள் எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தேவன் நம்மை எந்த அளவுக்கு மேன்மையாக பார்க்கிறார் என்று சொல்லி நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். யோவான்ல சொல்லும்போது இன்னும் சொல்கிறார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளையும் செய்வான், இதை விட பெரிய காரியங்களையும் செய்வான். அப்போ தேவன் நம்மை பெரிய காரியங்களை, என்னை விட பெரிய காரியங்களை செய்வான்னு சொல்கிறார். லூக்கா 6:40 சொல்கிறாரு தேறின சீஷன் குருவை போல இருப்பார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11-15 வரைக்கும் உள்ள வசனங்கள்ல தேவன் சபையை குறித்து சொல்லும்போது சபையில கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியை அடையும்படிக்குதான் அவர் அங்கு 5 ஊழியர்களை வைக்கிறார். அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், போதகர், மேய்ப்பர், சுவிசேஷகர்கள் என்று சொல்லி 5 பேரை வைத்து டு எக்யூப் the church, அந்த சபையை கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு கொண்டு வர.